வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். அதாவது இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது காட்டு உணவு வகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது காட்டு உணவில் கிழுவான் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு வகையான தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தாவரம் பார்த்திங்கன்னா கிராமத்து பகுதியில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். இது பார்த்திங்கன்னா வெயில் காலத்துலேயோ எப்போ சாப்பிட்டாலும் கசக்கி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கசப்பாக இருக்குது. அப்புறம் தண்ணி குடித்தோம்னா தண்ணி இனிக்கி. அதெல்லாம் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். நாங்களாம் சிறுசில எக்கச்சக்கமாக பிடுங்கி சாப்பிட்ருக்குறோம். இது பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் இப்படி எக்கச்சக்கமான நோய்க்கு நல்லது, அருமருந்துனே சொல்லலாம். ஆண்மைக்கு நல்லது, அருமருந்துனே சொல்லலாம். நார் சத்து நிறைந்த ஒரு அற்புதமான காட்டு உணவுனே சொல்லலாம். சரி வாங்க, இப்போ அந்த தாவரம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு காட்டுறேன். சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதானுங்க ஃப்ரெண்ட்ஸ் கிழுவான் அப்படிங்கிறது. இது பாருங்க, இது அதனுடைய பூவு. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் இருக்கிற போது எக்கச்சக்கமாக சாப்பிட்ருக்குறோம். இதை எப்படி சாப்பிடணும்னா இதை பாருங்க, இப்படி கசக்கி அப்படியே சாப்பிடலாம். அப்படியே சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கசப்பாக இருக்குது. இப்படி கசக்கி சாப்பிட்டா கொஞ்சம் இனிச்ச மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அந்த சாப்பிட்டு முடித்து நீங்கள் போய் தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த தண்ணி இனிச்சிக்கிட்டு அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த ஃபீலிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்குது. இதெல்லாம் டூ இப்போத்துடைய நகரவாசி மக்களுக்கு இதில் என்ன தெரியாது. அதனால தான் இந்த video மேக் பண்ணி போட்டேன். இதுதான் காட்டு உணவில் இன்றைக்கி பார்த்துருக்கிற கிழுவான் அப்படிங்கிற தாவரம். இது பார்த்திங்கன்னா அதனுடைய பூ பூத்துருக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த video இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனி நாளைக்கு பார்த்திங்கன்னா வேற ஒரு காட்டு உணவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.